தாயே வாழ்க வாழ்க, மாசரு கண்ணிய மாபரன் தாயே வாழ்க வாழ்க, அமலோற்பவியே அருள்நிறை தாயே வாழ்க வாழ்க, மாசரு கண்ணிய மாபரன் தாயே வாழ்க வாழ்க.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தூய லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தருவேன் உமக்கு இயேசு தெய்வமே.
நன்றி செலுத்துவதுதான் நமக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். நன்றி இல்லாமல் நாம் கடவுளை துதிக்க இயலாது. பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்கிறது, நீங்கள் எப்பொழுது ஜெபித்தாலும் உங்கள் ஜெபத்தை நன்றியோடு துவங்குங்கள். எப்பொழுது ஜெபித்தாலும் உங்கள் ஜெபத்தை நன்றியோடு துவங்குங்கள். ஏன்? ஏனென்றால் நாம் அனைவரும் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நிறைய பிரச்சனைகள் இருக்கே, நிறைய தொல்லைகள் இருக்கே, என்ன பண்றது? ஆண்டவர் இன்று வரை என்னை உயிரோடு வைத்திருக்கிறாரே, என் பிள்ளைகளை பாதுகாக்கிறாரே, இல்லையா? என் கணவனை என் மனைவியை பாதுகாத்து வருகிறாரே, இருக்க இடம், உடுத்த உடை, உண்ண உணவு கொடுத்திருக்கிறாரே, எத்தனையோ பேருக்கு அது இல்லையே. இன்று வரை ஆண்டவர் என்னை பராமரித்து வருகிறாரே, அது எவ்வளவு பெரிய பாக்கியம். ஆகவே முதலில் நம்ம என்ன செய்யணும்? நன்றி சொல்லணும் கடவுளுக்கு, இல்லையா? ஆண்டவர் அதை விரும்புகிறார். நீங்க விவிலியத்துல பார்த்தீங்கன்னா பத்து தொழுநோயாளிகள் இருப்பாங்க. இயேசு அவர்களுக்கு சுகம் கொடுப்பார், இல்லையா? போய் உங்களை குருக்களிடம் காட்டுங்கள் என்று சொல்லி அனுப்புவார். எல்லாரும் திரும்பி போகும் பொழுது அவர்கள் பார்ப்பார்கள், அவர்கள் குணம் பெற்று விட்டதை அறிந்து கொள்வார்கள். அறிந்த பிறகு நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ஒருவர் மட்டும்தான் இயேசுவுக்கு நன்றி சொல்ல திரும்பி வருவார்.
மற்ற ஒன்பது பேர் வரமாட்டாங்க. அப்ப இயேசு திரும்பி வந்த அந்த நபரை பார்த்து என்ன சொல்வாரு? மீதி ஒன்பது பேர் எங்கே? இந்த பிற இனத்தவனை தவிர கடவுளுக்கு நன்றி செலுத்த ஒருவரும் இல்லையா? வேறு யாரும் வரலையா? பாருங்க, ஆண்டவர் பார்த்தார். ஆண்டவர் நமக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துவோம். முதல்ல நன்றி செலுத்துவதே உங்களுக்கு ஆசீர்வாதம். நீங்க கடவுளே நன்றின்னு சொல்லுங்களேன், அதுவே உங்கள் வீடுகளுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கு என்னவாய் வந்து அமையும்? ஆசீர்வாதமாய் அமையும்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே.